அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். குடும்பத்தை சிக்கனமாக நடத்தினா பணம் சேமிக்க முடியும் அப்படின்ட்டு தெரியும். ஆனால் கம்மியான வருமானத்தில் சிக்கனமாக செலவு பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சாத்தியம் இல்லாத விஷயம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ நான் எப்படி சிக்கனமாக செலவு பண்ணி என்னோட குடும்பத்தில் நான் பணத்தை சேமிக்கிறேன் அப்படின்ற ஒரு சீக்ரெட்டை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. First tip, நம்ம சிக்கனமாக செலவு பண்ணுறதுல நம்ம சமையல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். மூணு வேளைக்கு மூணு விதமாக சமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் வந்து அதிகமாக செலவாகும். அது இல்லாமல் நீங்கள் சமைக்கக்கூடிய அந்த பொருட்களுடைய செலவுமே உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஸோ வாரத்துக்கு மூணு நாளைக்கு இந்த மாதிரி variety rice, one pot rice இந்த மாதிரி சமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய வேலைகளும் உங்களுக்கு கம்மியாகும், செலவுமே உங்களுக்கு கம்மியாயிடும். நம்ம சிம்பிளாக சமைச்சாலுமே அதோட சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா எடுப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஹெல்த்தியாக சமைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப நான்வெஜ்ஜை அடிக்கடி சாப்பிட்றதுமே உடம்புக்கு கெடுதலை தான். அதனால நீங்கள் வாரத்துக்கு மூணு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் கண்டிப்பாக கீரை வகைகள் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு குழம்பு அப்படின்னு தனியாக வைக்காமல் முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சாறு மாதிரி ரெடி பண்ணிடுவேன். இதில் நம்ம தேங்காய் பால் சேர்க்கறதால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த முருங்கைக்கீரையோட சத்துமே நமக்கு கிடைச்சிரும். ஸோ இது வந்துட்டு புளி எதுவுமே சேர்க்காததால இதோட சைடிஷ் வந்துட்டு நல்லா கொஞ்சம் காரசாலமாக கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக பசங்க வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஐட்டம் வந்துட்டு கீரை அப்படின்றதால சத்தான கீரையை சேர்த்துக்கலாம். அண்ட் சைடிஷ் வந்துட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஃப்ரை பண்ணி நம்ம கொடுத்துடலாம். ஸோ இதுக்கு சைடிஷ் நான் வந்துட்டு சோயா தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். அண்ட் இந்த மாதிரி one pot rice, variety rice நம்ம பண்ணும்போது நைட்டு டின்னருக்கு கண்டிப்பாக நம்ம டிஃபன் பண்ணியாகணும். அந்த டைமில் சப்பாத்தி இல்லைன்னா தோசை, இடியாப்பம், இட்லி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் பாட் ரைஸில் என்னென்ன வெரைட்டிஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட்டு நான் சொல்கிறேன். இது வந்துட்டு ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். பட் ஒரு லிஸ்ட்டாக பார்க்கும்போது அதில் ஏதாச்சும் விடுபட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மைண்டுக்கு வரும் அப்படின்றதுக்காக. ஸோ லெமன் சாதம், தயிர் சாதம், புதினா சாதம், மஷ்ரூம் சாதம். மஷ்ரூம் வந்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணி கொடுக்கும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தானதாகவும் இருக்கும். பீட்ரூட் சாதம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் நல்லா துருவிட்டு அதை பொரியல் பண்ணி அதில் நம்ம ரைஸ் போட்டு பெரட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள் சாம்பார் சாதம், முட்டை சாதம்னு சொல்லிட்டு நம்ம வெரைட்டிஸாக ஒரு ஒரு லிஸ்ட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு வாரத்துக்கு மூணு நாள் இந்த சமையல் சமைக்கலாம். ஸோ எது வேணாலும், அதாவது வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு பிளான் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் நான் வந்துட்டு மீன் குழம்பு பண்ணேன் அப்படின்னா நைட்டுக்கு சேர்த்து நான் பண்ணிடுவேன். ஸோ மதியம் மீன் குழம்பு, அதுக்கு தேவையான சைட் டிஷ் எல்லாமே பண்ணிவிட்டு நைட்டுக்கு வந்துட்டு சூடாக நம்ம சாதம் ரெடி பண்ணிடலாம். இல்லைன்னா நைட்டுக்கு சேர்த்து நான் வந்துட்டு காலையிலேயே நான் சாதம் வடித்து வச்சுருவேன். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நைட்டு டின்னர் பண்ணக்கூடிய வேலை நமக்கு ஃப்ரீ ஆகிடும். அதே மாதிரி நம்ம கருவாட்டு குழம்பு, இறால் குழம்பு, பருப்பு குழம்பு இந்த மாதிரி குழம்பு வகைகள் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து நம்ம நைட்டுக்கு இருக்கிற மாதிரி பண்ணிட்டோன்னா நைட் டைமில் நம்ம வந்துட்டு சோறு மட்டும் ரெடி பண்ணிடலாம். அண்ட் மதியம் நம்ம மீன் குழம்புக்கு கண்டிப்பாக வெஜிடபிள் சேர்த்துக்கிறணும். அதுவுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸாக இருக்கணும். அண்ட் சில நேரங்களில் நம்ம கீரை வகைகள் மட்டுமே நம்ம கூட்டு மாதிரி தனியாக வச்சு அதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு வந்துட்டு ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா கருவாடு கூட ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது சிம்பிளான லஞ்சாகவும் இருக்கும், அந்த கீரையோட சத்துக்களும் குழந்தைங்களுக்கு போய் சேரும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு மோஸ்ட்லி ஸ்நாக்ஸ் வந்துட்டு வெளியிலேருந்து பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். ஆனால் அது ஹெல்த்தியானதா என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. அதுக்காக நம்ம டெய்லியுமே நம்ம வீட்டில் வந்துட்டு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ வாரத்துக்கு ரெண்டு டைம் ஆச்சும் மினிமம் வாரத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் நம்ம வீட்டிலேயே நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நம்ம ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா நார்மலாக ஒரு ரவை கேசரியை கூட நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ ரவை கேசரி பார்த்தீங்கன்னா நெய் மட்டும் சேர்த்து பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வந்துட்டு தேங்காய் பால் சேர்த்து பண்ணி கொடுத்து பாருங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெளியில் ஸ்நாக்ஸ்ன்னு வாங்கும்போது அதிகமாக பணம் நமக்கு செலவாகும். ஆனால் இது வந்து ரவையில் நம்ம கொஞ்சமாக போட்டு பண்ணாலுமே அதிகமான அளவில் கிடச்சிரும். ஸோ வீட்டில் எல்லாருமே தாராளமாகவும் இந்த ஸ்நாக்ஸை வந்து சாப்பிட்றலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் வந்து பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வெளியில் எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு தோணும்போது ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அதிகமாக பணத்தை செலவு பண்ணுவாங்க சில பேர். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பொருளோட ரேட்டை பார்த்தாலுமே அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும். இது எப்போவாச்சும் ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடிக்கடி வாரத்துக்கு ஒரு டைம் நாங்கள் ஃபேமிலியோடு போய் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடுவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது. பார்க்குக்கு போனீங்க அப்படின்னா அதோட என்ட்ரி ஃபீஸே ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் வரும். ஸோ அங்கே போயிட்டு ஜாலியாக மைண்டு ஃப்ரீயாக நீங்கள் உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா உங்கள் ஊர்லேயே பக்கத்துலேயே பீச் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபேமிலியாக ஒன்றா போய் சமைச்சு கொண்டுட்டு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்மளால் எங்கெல்லாம் போக முடியுமோ அங்கே போய் நம்ம என்ஜாய் பண்ணலாம். அதிகமாக பணம் செலவு பண்ணால் மட்டும்தான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை நம்ம மைண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம நீக்கணும். அடுத்ததாக நீங்கள் வெளியில் ரொம்ப தூரமாக வெளியூருக்கு லாங்காக ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட இங்கே சொந்தமாக கார் வச்சுருக்கலாம், இல்லைனா பைக் வச்சுருக்கலாம். அதில் நீங்கள் வெளியில் கொண்டு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் பெட்ரோல் ஊற்றி தான் கொண்டு போவீங்க. அப்படி நீங்கள் பணத்தை செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை நீங்கள் சூப்பராக ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா கூட சில நேரங்களில் அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக வரும். ஆனால் நீங்கள் ட்ரெயினில் போகும்போது அமௌண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதுமே எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாகவும் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கும்போது நீங்கள் பக்கத்தில் மளிகை கடை இருக்குது அப்படின்னா அது நீங்கள் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கேயே வாங்கிக்கோங்க.
இல்லைன்னா மொத்த கடை, ஹோல்சேல் கடை இருக்கும். சின்ன சின்ன கடைகளுக்கு எல்லாமே சப்ளை பண்ணக்கூடிய கடைகள் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி பல்கான ஆஃபரும் கிடைக்கும். ஆனால் அந்த ஆஃபரில் ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு தேவை அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்து வாங்கணும். நம்ம மைண்ட் கண்ட்ரோல் இருந்தால் மட்டும் நம்ம பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகலாம். ஏன்னா ஆஃபர் அப்படின்ற பேரில் அதிகமான பொருளை நம்மளை வாங்க வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ட்ரிக்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு தேவையான பொருளை மட்டும் எடுத்துக்கிட்டு வரும்போது நம்ம பணத்தை நம்ம பாதுகாக்க முடியும். அதே மாதிரி நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டில் அந்த பிராண்டு மட்டும் இருக்காது, எக்கச்சக்கமான பிராண்டு இருக்கும். ஸோ சில பேர் வந்து டிவியில் விளம்பரம் காட்டக்கூடிய பிராண்டு மட்டும்தான் பிராண்டுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை விட கம்மியான ப்ரைஸ்லையும் சில பிராண்ட்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரைஸை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பொருளை யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு அப்படின்னா திரும்ப அந்த பொருளை மட்டுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஷ்வாஷ் லிக்விட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ இந்த மாதிரி இருக்கும். இதை ரேட் வந்து நம்ம கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இது உண்மையிலேயே ஃப்ரீ தானா, நமக்கு ஒர்த்து தானா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு தாராளமாக வாங்கிக்கிறலாம். நான் வந்துட்டு சின்ன சின்ன பாட்டில் வாங்காமல் நான் அஞ்சு லிட்டர் மாதிரி வாங்கி வச்சுப்பேன். அந்த லிக்விடு கூட கொஞ்சமாக இந்த சபினா பவுடரையும் யூஸ் பண்ணி நான் பாத்திரம் கழுவுவேன். எனக்கு அதிகமான அளவு வரும். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு எனக்கு தாராளமாக வரும். இந்த சபினா பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்துட்டு பதினஞ்சு ரூபா தான் வரும். அதே மாதிரி நம்ம சின்ன சின்ன ஷாப்பில் வந்துட்டு கீ நூறு கிராம் இரநூறு கிராம் அப்படின்னு வாங்கும்போது ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தெரியும். அதனால நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பாட்டில் வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. சில ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன சின்ன பேக்கெட்டாக வாங்குறதை விட, சின்ன சின்ன பாட்டில்ஸாக வாங்குறதை விட நீங்கள் பெருசாக வாங்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் நீங்கள் வாங்கும்போது அதோட ரேட் வந்து ரொம்ப கம்மியாகும். எக்ஸாம்பிளுக்கு இந்த ஆவின் நெய் வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்ஏ உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் தான் வரும் ரேட்டு. ஸோ நான் எப்போவுமே இந்த ஆவின் தான் வாங்குவேன். எனக்கு இது நல்லா ஒர்த்தாக யூஸாக இருக்குது. அதே மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். ஒரு மாதம் விட்டு விட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அதாவது ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன்னா சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா இன்னொன்று வாங்கிக்கிறலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ எனக்கு தேவைப்படுற விஷயங்களை நான் அந்த மாதிரி வாங்கிக்கிறதால எனக்கு ரெண்டு மாதத்துக்கு தாராளமாக கிராசரி ஐட்டம்ஸை வச்சு என்னால் செலவு பண்ண முடியுது. அதே மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது நம்ம சமைக்க போகும்போது ஒரு பொருள் இல்லை அப்படின்னா அந்த பொருளை உடனே வாங்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். அது ரெண்டு நாள் அந்த விஷயத்தை நான் தள்ளி போடுவேன். அந்த ரெண்டு நாளைக்கு அந்த பொருள் இல்லாமல் சமைக்க முடியுமா அப்படின்னு பார்ப்பேன். ஸோ ரெண்டு நாளைக்கு கண்டிப்பாக அந்த பொருள் இல்லாமல் தான் நான் சமைப்பேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் தள்ளி போட்டு அந்த பொருளை வாங்கும்போது நமக்கு பணம் வந்து சேமிப்பாகுது. சில நேரங்களில் அந்த பொருள் நமக்கு தேவைப்படாமல் கூட போகலாம், நம்ம வெவ்வேறு பொருட்களை வச்சு சமையல் பண்ணும்போதும். ஸோ நம்ம பிஸ்கட் பேக்கெட்ஸ் வந்துட்டு மொத்த ஷாப்பில் வாங்கும்போது நம்ம தனித்தனி பீஸாக வாங்கினாலுமே நமக்கு லாபம் அதிகமாக வரும். ஆனால் சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம இந்த மாதிரி மொத்தமாக வாங்கும்போது நமக்கு அதிகமாக லாபம் கிடைக்கும். ஸோ பன்னெண்டு பீஸ் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பிஸ்கட் நீங்கள் வாங்குனீங்கன்னா நூற்றி ஒன்பது ரூபாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம நினைப்போம் இது ஆஃபர் போட்டிருக்காங்க, அதனால நாலஞ்சு பாக்கெட் அள்ளிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்க கம்மி பண்ணக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் வரும். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம அதிகமாக செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடக்கூடாது. ஸோ நான் சொல்கிற பாயிண்ட்டை கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பெண்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக்கு, நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே நம்மளை கண்ணை கவர்ற மாதிரி இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் எல்லா பொருளுமே அந்தந்த பா பாட்டிலில் போட்டு வச்சு தான் இருக்கும். இருந்தாலுமே அழகாக க்யூட்டாக இருக்குது அப்படின்றதுக்காக வாங்கிருவோமா அப்படின்னு ஒரு மைண்டு தோணும். அந்த மைண்ட் கண்ட்ரோல் தான் நமக்கு வேணும். நம்ம கண்ணு பார்த்தாலுமே நம்ம வீட்டுக்கு தேவையா அப்படின்னு மைண்டு யோசிக்கணும். ஒரு செகண்ட் நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக தேவையில்லாத பொருளை நீங்கள் வாங்க மாட்டீங்க. ஸோ எந்த பொருள் எடுத்தாலுமே எது ரேட் கம்மியாக இருக்கும், எது குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்றத பார்த்து கண்டிப்பாக மைண்டில் வச்சு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ கொடுக்குறாங்க அப்படின்னா கொடுத்த உடனே அந்த பொருளை எடுத்துடணும்னு நினச்சிடாதீங்க. அந்த பொருள் நமக்கு யூஸ் ஆகுமா, இல்லை ரெண்டு மாதம் கழித்து நம்ம யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிக்கோங்க. ரெண்டு மாதம் கழிச்சு தான் அந்த பொருள் யூஸ் ஆகும் அப்படின்னா நீங்கள் தேவையில்லாமல் வாங்கி போட்டு அதில் வண்டு பிடிச்சி போயிடும். அப்பளம்லாம் பேக்கெட் பார்த்தீங்கன்னா பெரிய பேக்கெட் வாங்கும்போது உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக வரும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி போட்டு அது ரொம்ப வீணாக போயிடும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்டாக வாங்கும்போது வேஸ்ட் ஆகாது, உங்கள் பணமும் மிச்சமாயிடும். அடுத்ததாக வெஜிடபிள்ஸ் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா வார வாரம் போய் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க, இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வாங்கக்கூடியவங்களும் இருக்காங்க. நம்ம மற்ற ஷாப்பில் வாங்கும்போது நமக்கு ஹைப்ரிட்ல இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் தான் கிடைக்கும். நீங்கள் வார சந்தையில் போய் வாங்கும்போது நேச்சுரலாக, அதாவது நாட்டு தக்காளி, நாட்டு கத்தரிக்காய் இந்த மாதிரி பொருட்களை வாங்கலாம். அதே நேரத்தில் பணமுமே ரொம்ப கம்மியாக அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கலாம். ஏன்னா விவசாயிங்க கிட்ட இருந்து நேரடியாக அவங்க கொள்முதல் பண்ணி விற்கிறதால இந்த ரேட்டுக்கு நம்மளால ஒர்த்தான ஒரு விஷயத்த வாங்குறோம், அதே நேரத்தில் ஹெல்த்தியான ஒரு விஷயத்தையும் வாங்குறோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடும் நமக்கு கிடைக்குது. சூப்பர் மார்க்கெட்டில் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே சில்லுன்னு வச்சிருக்கக்கூடிய அந்த பொருளை நம்ம வாங்குறதை விட இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம சந்தையில போய் அந்த குவாலிட்டியான பொருட்களை பார்த்து வாங்கும்போது ஒரு மனநிறைவும் கிடைக்குது, நம்ம பணமும் நமக்கு அதிக அளவுல நமக்கு சேமிப்பாகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம டெய்லி வந்துட்டு வெஜிடபிள்ஸ் சேர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு மூணு வெஜிடபிள்ஸ் சேர்ந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வெஜிடபிள்ஸ் வந்துட்டு ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கேரட் ஃப்ரை பண்ணும்போது கேரட் மட்டும் ஃப்ரை பண்ணாமல் அது கூட சேர்த்து முட்டைக்கோஸ் இல்லைன்னா உருளைக்கிழங்கு சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ரெண்டு மூணு வெஜிடபிள்ஸோட சத்து நமக்கு ஒரே நாளில் கிடைச்சிரும். கொஞ்சமாக அந்த காய்கறி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணாலுமே நமக்கு நிறைய காய்கறி கிடைக்கிற மாதிரி நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும்.
முக்கியமாக நம்ம காய்கறிகள் வாங்கிட்டு வந்த உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பத்து பதினஞ்சு நாள் அதை பார்க்காம அது வச்ச இடமே தெரியாமல் நான் அதுக்கப்புறம் எடுத்து தூக்கி கீழே தூக்கி போடுவோம். அந்த மாதிரி எப்போவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள் கரெக்டாக இருக்கா, நம்ம என்னென்ன அதை எடுத்து யூஸ் பண்ணியிருக்கோம், எது கொஞ்சம் கெட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்து சீக்கிரமாக அதை யூஸ் பண்ணி அந்த பொருளை பயன்படுத்தி முடிச்சிடுங்க. ஸோ எப்போவுமே வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நான் வந்து ஆனியன், பொட்டேட்டோ, டொமேட்டோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா, மூணு கிலோ நூறுரூபா இந்த மாதிரி இருக்கும். ஸோ எப்போல்லாம் ஆஃபர் போடுறாங்களோ நான் இந்த மாதிரி ஆஃபரில் வாங்கி வச்சுப்பேன். இப்படி வாங்கி யூஸ் பண்ணும்போது நம்ம எல்லாமே நிறைய வாங்கிடுவோம். ஸோ ஒரே பாக்ஸில் போட்டு தம் பண்ணி வைக்க முடியாது. காய்களாக இருக்கக்கூடிய பொருட்களை தனியாகவும் நல்லா பழுத்ததாக இருக்கக்கூடிய தனியாகவும் வச்சு யூஸ் பண்ணும்போது எதை ஃபஸ்ட்டு எடுக்கலாம், எது செகண்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டோடு அதை நம்ம யூஸ் பண்ணி முடிச்சிடணும். ஸோ நான் சொன்ன முறைப்படி கண்டிப்பாக எல்லா டிப்ஸுமே யூஸ் பண்ணி உங்களோட பணத்தை நீங்கள் சேமிச்சுக்கோங்க. அண்ட் நம்ம ரிசோர்ஸ் ஆர்கானிக்கில் பார்த்தீங்கன்னா மெகா ஆஃபர் போயிட்டுருக்கு. நாளைக்கு தான் கடைசி நாள். ஸோ நாளைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரை மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி அதிகமான பணத்தை சேமித்து உங்களோட ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுடைய ஆஃபர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராமில் நீங்கள் பொருள் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அதில் உங்களுக்கு ஐம்பது ரூபாய் உங்களுக்கு லெஸ் ஆகும். ஸோ நீங்கள் ஹேர் கேர் கிட்டாக நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் உங்களுக்கு அமௌண்ட் வந்துட்டு சேமிப்பாகும். ஸோ இந்த ஆஃபர் நாளைக்கு வர மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.